வணக்கம், உங்கள் nathikarai யூடியூப் சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன் பொரியல். அதுக்கு தேவையானது என்னென்னலாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வத்தப்பொடி, உரப்புக்கு தேவையான அளவு வத்தப்பொடி, அதுக்கப்புறம் மீன் பொரிக்கும் போது சாஃப்டாக இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் தேவையான அளவு மிளகு பொடி, அப்புறம் மீன் பொரியல் வந்து கொஞ்சம் மணமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் கறி மசாலா பொடி, கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தேவையான அளவு உப்பு, அப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மசாலாவை நல்லா பிசைஞ்சு எடுத்த மசாலாவில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஜிலேபி மீன் துண்டுகளை எல்லாம் எடுத்து தொலி உரித்து வச்சுருக்க ஜிலேபி மீன் துண்டுகளை நல்லா விரவி எடுத்துக்கிடலாம். மசாலாவை விரவி வச்சுட்டு ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே, ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே நல்லா மசாலாவை ஊற வச்சிடலாம். நம்ம ஊற வச்ச மீன் துண்டுகளை பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இது இப்போ பொரிக்க ரெடி ஆகிடுச்சு நம்ம மீன் துண்டுகள். மீன் பொரிக்கிற சட்டியில் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் சூடான பிறகு நம்ம எண்ணெயில் முங்குற அளவுக்கு ஒவ்வொரு துண்டாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆற்று மீன் நல்லா பொரிய பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒன் சைடு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒன் சைடு பொரிஞ்சிருச்சு அப்படின்னாச்சுன்னா நம்ம பெரட்டி போட்டுற வேண்டியதுதான் மீனை. இதே மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா வெந்த உடனே நம்ம மீனை இறக்கிடலாம். மீனை இறக்கி நம்ம இப்போ தட்டில் போகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா மீன் நல்லா வெந்துடுச்சு, முக்கால்வாசி சதவீதம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம மீனை வந்து எடுக்கிற கண்டிஷன் வச்சு நம்ம இப்போ எடுத்து தட்டில் வச்சு சாப்பிட ரெடியாக பண்ணிடலாம். இவ்வளோ தான் நம்ம ஆற்று மீன் பொரியல். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் ஆற்று மீன் பொரியல். இதே மாதிரி வித்தியாசமான வீடியோ பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.